மக்களை, இன்னைக்கு ஒரு இன்சிடென்ட் எபிசோடில் தரமாக நடக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுலேயும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய டீம்மேட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பயத்தில் தான் வந்து இருக்காங்க. ஆக்சுவலாக இந்த வாரம் வந்து எவிக்ஷன் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே வந்து இருந்தாங்க. ஆனால் பிக் பாஸ் டீம் இருக்குல்ல, ஒரு நல்ல முடிவை வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு எவிக்ஷன் வந்து இருக்குது. அந்த எவிக்ஷனில் யார் எவிக்ட் ஆகி வெளியே போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சான்ட்ரா அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா எவிக்ட் ஆகி வெளியே போக போகிறாங்க. சரி, ஓகே, ஏன் சாண்ட்ராவை எவிக்ட் பண்ணணும்? ஆல்ரெடி இருந்ததே ஆறு பேர். அந்த ஆறு பேரில் ஒரு ஆள் வந்து பணம் பொட்டி எடுத்துகிட்டு போயிட்டாப்புல கானா வினோத். சரி, இருக்கிறதே இன்னும் அஞ்சு பேர் தானே. இதுக்கு முன்னாடி சீசன்லாம் ஆறு பேரை கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனல் வீக் வந்து கொண்டு போயிருக்காங்க. ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது இந்த வாரம் எலிமினேஷன் இருக்காது, சாண்ட்ராவை காப்பாற்ற போகிறாங்க, சாண்ட்ராவை காப்பாற்றி கப்பை கையில் கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பர்ஸ்பெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு நிறைய ஃபேவராக ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே வந்து நடந்திருக்கு இந்த டீமை பொறுத்தவரையிலையும் இந்த சீசனை பொறுத்தவரையிலையும். சரி, அப்படியெல்லாம் வந்து இருக்கும் பொழுது ரெட் கார்டை கொடுத்து வெளியே அனுப்புகிறாங்க பார்வதியையும் கமருதினமும். ரெட் கார்டை கொடுத்து அதை மட்டுமா பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னும் ரொம்ப மோசமான முறையில் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ட்ரீட் பண்ணப்பட்டாங்க. சொல்லப்போனால் வந்து சோசியல் மீடியாவெலாம் பற்றி எரிஞ்சிச்சு, ரெண்டு பேரும் எவிக்ட் பண்ணி வெளியே அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கத்தி கதறினாங்க. இதில் கமருதீனுக்கு நிறைய சப்போர்ட் வந்து கிடைச்சிது. இல்லை அவருக்கு வந்து கொடுத்துருக்க கூடாது, பார்வதிக்கு வேணால் கூட வந்து கொடுங்க, ஏன்னா பார்வதியோட பேச பேச்சை கேட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா கமருதீன் வந்து இப்படி பண்ணி புட்டாப்புல அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. But end of the day அவர் பண்ணதும் தப்பு தான், இந்த பொண்ணு பண்ணதும் தப்பு தான். ஸோ எவிக்ட் ஆகி வெளியே போயிட்டாங்க. இதுக்கு நம்ம சாண்ட்ரா அவர்கள் போட்டிருந்தாங்க பாருங்க ஒரு வேஷத்தை, அடாங்க அப்பா, சோசியல் மீடியாவெல்லாம் பிரித்து மேறானுங்க. ஒவ்வொரு இன்சிடெண்ட்டையும் ஒவ்வொரு மூமெண்ட்டையும் கேப்சர் பண்ணி அது ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுத்தோ இல்லை வீடியோவாக ரெக்கார்ட் பண்ணியோ சோசியல் மீடியாக்களில் போட்டு கிளி கிளின்னு வந்து கிழிக்க ஆரம்பித்தானுங்க. சரி, சோசியல் மீடியாக்களில் தான் அப்படி கிழிக்கிறானுங்க. ஏன்னா எப்பவுமே விமர்சனங்கள் அப்படிங்கிறது வந்து வரவேற்கப்படக்கூடிய ஒரு விஷயம் தானே. அவனுங்க பேசினா பேசிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி அமைதியாக வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் டீமும் விஜய் சேதுபதியும் நினைச்சாலும் உள்ளே வந்த கண்டஸ்டண்ட்டுங்க கம்முன்னு இருக்கானுங்களா? எக்ஸ் கண்டஸ்டண்ட்டுங்க போட்டு போல போலான்னு வந்து புலகுறானுங்க. சாண்ட்ரா இது எல்லாமே நடிப்பு, நடிப்பு அரைக்கி நடிப்பு தான் எல்லாமே, ட்ராமா ட்ராமாலாம் இல்லை ட்ராமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் போட்டு உடைக்கிறாங்க. ஒரு பக்கம் ரம்யா, ஒரு பக்கம் வியானா, ஒரு பக்கம் பிரவீன்ராஜ் அப்படின்னு சொல்லி எல்லாரும் போட்டு உடைக்கும் போது தெரிஞ்சு போச்சு. ஓகே, இதுக்கப்புறமும் இவங்களை வீட்டுக்குள்ளே வச்சுருந்தோம் ஷோவுக்கு மரியாதை இல்லாமல் போயிடும் பார்த்துக்கங்க அப்படின்ற லெவலுக்கு. ஏன்னா சாண்ட்ரா வருவார்கள், சாண்ட்ரா மாதிரி ஆட்கள் வருவார்கள் போவார்கள் போவார்கள். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நிரந்தரம் கிடையாது. ஆனால் பிக் பாஸ் அப்படிங்கிறது நிரந்தரம், மக்கள் மனசில் இடம் பிடிக்கிறது அப்படிங்கிறது நிரந்தரம். ஸோ நம்ம இவங்களுக்காக ஒரு ரிஸ்க்கை எடுத்து நம்ம வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சாங்களா என்ன கருமன்னு தெரியல. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா சோசியல் மீடியாவிலையும் பயங்கரமாக பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு.
ஆல்ரெடி தூக்குங்க வெளியே எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உள்ளே வந்து எக்ஸ் கண்டஸ்டன்ட்டுங்களும் இதை தான் சொல்லிட்டு இருக்கானுங்க. சரி ஓகே ஒரு எவிக்ஷனை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி சான்ட்ரா அவர்களை எவிக் பண்ணி வெளியே அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ கண்ணீரோட வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியேறி இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அவங்க இத்தனை நாட்கள் வெயிட் பண்ணதே வந்து பிரச்சனை அவர்களுக்காக தான். பிரச்சனை வந்து உள்ளாரே விட்டுருந்துருக்கலாம். ஃபஸ்ட்டே விட்டுருந்தா கூட இன்னும் கூட வந்து பார்த்திங்கன்னா கான்ஃப்ளிக்ட் அதிகமாக இருந்திருக்கும். சொல்லப்போனால் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும், டிஆர்பி இன்னும் ஏறி இருக்கும். ஆனால் பிரச்சனை உள்ளே விடாமல் வெளியவே வச்சுருந்தாங்க. சாண்ட்ராவை உள்ளேயே வந்து வச்சுருந்தாங்க. ஸோ எதுக்காக வச்சுருந்தாங்க அப்படின்னா எப்படியாவது புஷ் பண்ணி கொண்டு போயிடலாம் அப்படின்றது தான். ஆனால் எதிர்ப்புகள் அங்கங்கே கிளம்ப ஆரம்பித்த உடனே சான்ட்ரா நீ கிளம்புமா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.